ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமஹ. ஒளி மாதமான திருக்கார்த்திகை மாதத்தில் உன்னத நாட்களில் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து தரிசிப்பது நம் பக்தி மரபு. உடலும் மனமும் ஆரோக்கியத்துடன் நிம்மதி பெறும். தனவரவு ஏற்பட்டு கடன் பிரச்சனை முழுதுமாய் தீரும். வலிகள் பனிபோல் விலகி செல்வம் மலைபோல் குவியும். நம் முன்னோர் பின்பற்றிய புனித பண்பாடு இது. அவரவர் இல்லத்திலோ ஆலயத்திலோ பக்தியோடு பைரவருக்காக வேண்டி பைரவருக்கு உகந்த சந்தன நிற ஆன்மீக ஆடை அணிந்து பைரவர் திருவுருவம் பதித்த மாலையை நெஞ்சில் சுமந்து கர்ம சிரத்தையோடு விரதம் கடைபிடித்து 1, 3, 5, 7, 9 மற்றும் 21 என ஒற்றைப்படை நாட்களில் விரதம் இருந்து புத்தாண்டு 2025 ஜனவரி 5, 6, 7 ஆகிய மங்கள நாட்களில் ஆலயம் வந்து விரதம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். முக்கியமாக வரும் ஜனவரி 7, 2025 மார்கழி 23 செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமி ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கான மங்களத் திருநாள். இந்த விசேஷ வழிபாடு நிறைவு பெறும் நாள். அந்த நன்னாளில் மாலையோடு ஆலயம் வந்து விரதம் முடித்து வணங்கினால் அவரின் பூரண அருள் கிட்டும் என்பது தாத்பரியம். அரிய பலன்கள் தரும் எளிய வழிமுறைதான். குடும்பத்தில் இருக்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாவரும் இதைச் செய்வது நல்லது. மாலை அணிந்து விரதம் இருக்கும் நாட்களில் தேங்காய் மட்டையை உரித்துவிட்டு அதன் குடுமியோடு மஞ்சள் தடவி மங்களப் பொட்டு வைத்து அதை பூஜை அறையில் வைத்து தீபாராதனை காட்டி வழிபட வேண்டும். விரத நாட்களின் இறுதியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயம் வந்து ஸ்வர்ணலிங்கத்தை வழிபட்டு அந்த மங்கள தேங்காயை விடலை போட வேண்டும். இந்த ஐதீகம் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளின் ஆரம்பம். இதை நிறைவேற்றியதும் சூழ்ந்திருக்கும் அத்தனை எதிர்மறை விஷயங்களும் ஸ்ரீ பைரவர் அருளால் நேர்மறை சக்தியாய் நிறம் மாறும். ஆனந்த மாற்றங்கள் அரங்கேறும். கலக்கம் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி குடிபுகும். ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமஹ.
மனித வாழ்வின் எல்லா துன்பங்களையும் தீர்க்கும் திருமந்திரம் இது. அகமும் புறமும் பேரானந்தம் நிறைக்கும் பெரும் சக்தி பிரவாகம் இது. காரணம், சிவனார் வலிமையான ஞானமூர்த்தியாக ஸ்ரீ பைரவரை உருவாக்கி அவரிடம் நம்மை காக்கும் அரும் பொறுப்பை அருளினார். எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானின் மறு அவதாரமாக விளங்குகிறார் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். 64 வகையான பைரவர்களுக்கும் ஆதாரமாக விளங்கி சந்திரனை தலையில் அணிந்து நாகத்தை, அதாவது ராகு கேது முப்பரி நூலாய் தரித்து சூலம், அங்குசம், பாசக்கயிறு ஆகியவைகளை 12 கைகளால் தாங்கியபடி பைரவ வாகனம் கொண்டு அருள் புரிந்து நவக்கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்தி சனி பகவானுக்கு குருவாக விளங்குபவர் பைரவர். நாடி வருவோருக்கு நலமும் வளமும் வாரிக் கொடுக்கும் வள்ளல் பெருமான் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு ஈரோடு மாவட்டம் ராட்டைச்சுற்றிப்பாளையம் அவல் பூந்துறையில் பிரத்யேக திருக்கோயில் எழுப்பி ஆசியாவிலேயே மிகப் பெரிதாய் 39 அடிகளில் பைரவருக்கு சிலை அமைத்து நாள்தோறும் வழிபாடு நடத்தி திருச்சேவை செய்து வருகிறார் பைரவரின் பரிபூர்ண அனுக்கிரகம் பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஜய் சுவாமிகள். சரணாகதி அடைபவர்களை கண் போல காக்கும் சங்கரனின் திருத்தலம் இது. உலகெங்கிலும் இருந்து திரளான பக்தர்கள் தினம் தினம் வந்து சிறப்பு பூஜைகள், அபிஷேக அர்ச்சனை, ஆராதனைகள், அர்ப்பணிப்புகள் செய்து ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை தரிசிக்கும் கலியுக அடைக்கலம் இது. பக்தர்களே, வாருங்கள். பைரவ பீடத்தின் ஆன்மீக வழிகாட்டுதலோடு மாலை அணிந்து விரதம் கடைபிடித்து ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் தரிசனம் பெற்று வரங்கள் பெறுவோம், வாழ்வில் உயர்வோம். ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமः.